ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை, எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி சொல்லுவேனான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை, எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி சொல்லுவேனான். ஆமென். ஆண்டவரே, நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த 5 மாதங்கள் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து, எங்களை எல்லா தீங்கும் விலக்கி காத்து ரட்சித்து, இந்த புதிய மாதத்திலே அதிகாலை வேளையிலே என் தேவனுக்கு நன்றி செலுத்தும்படி நீர் பாராட்டின கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் தகப்பனே, நீர் எங்களை ஆச்சரியமாக நடத்த போற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் எல்லா தீங்குக்கும் எங்களை நீர் விலக்கி பாதுகாக்க போகிறீரப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, வியாதி, விக்கினங்கள், பலவீனங்கள், சுகவீனங்கள் எதுவும் எங்கள் யாரையும் தாக்காதபடிக்கு கர்த்தர் தாமே எங்களை கண்ணின் மணி போல நீர் காத்துக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எப்போதும் எங்களை சூழ்ந்திருக்கட்டும். இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபை நீர் எங்களுக்கு தந்தல் வேணுமாய் ஜெபிக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபை புதியதல்லவோ தகப்பனே, அந்த புதிய கிருபை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்து தகப்பனே ஆண்டவரே அற்புதமாய் எங்களை வழி நடத்தி செல்ல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலே யாருக்கும் எந்த குறைகளும் இராதபடிக்கு தகப்பனே ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் கர்த்தர் அற்புதமாய் சந்திக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலே என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே அவளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கிறதோ தகப்பனே, எதுவாய் இருந்தாலும் என் தேவன் மனமிறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. யாரும் எந்த ஒரு காரியத்திலும் குறையப்பட்டு போகாதபடிக்கு சம்பூர்ண ஆசீர்வாதத்தோடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, மன நிறைவோடு ஒவ்வொருவரும் வாழ நீர் கிருபை செய்யும் அப்பா. குடும்பங்களிலே கணவன் மனைவிக்குள்ளே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் தந்தலும் தகப்பனே. பிள்ளைகள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். போக்கிலும் வரத்திலும் வாகனங்களையும் கர்த்தர் நீர் காத்துக்கொள்ளும் அப்பா. வேலை ஸ்தலங்களிலே நீர் காத்துக்கொள்ளும். வேலைகளை சிறப்பாய் செய்ய நீர் கிருபை செய்யும் அப்பா. எந்த விதத்திலும் வருமானம் குறையப்படாதபடிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர்களை செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் உடைய கரங்களின் கிரியைகளை கர்த்தர் நீர் பலப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலே பெற்றுக்கொண்ட ஆண்டவரே அவருடைய எல்லா வருமானங்கள், ஊதியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதியும். கர்த்தர்க்கென்று மனமுவந்து கொடுக்க கர்த்தரின் கிருபை செய்யும். ஆண்டவரே ஒவ்வொரு மேலும் தேவ சமாதானம் ஆட்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்மாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பாருங்கிற வசனத்தின்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் காத்து நீர் வழிநடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். மனமகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, தெய்வ சமாதானத்தோடு ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்யும் அப்பா. வீண் பிரச்சனைகளோ ஆண்டவரே, தேவையற்ற சண்டைகளோ, வாக்குவாதங்களோ, தர்க்கங்களோ யாரிடமும் வராதபடிக்கு கர்த்தரை தடுத்து நீர் காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். நாங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யும். எந்தெந்த பிள்ளைகளும் உம்முடைய சமூகத்திலே என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ, காத்திருக்கிறார்களோ ஆண்டவரே, அவருடைய விருப்பத்திற்கும் அவருடைய ஏக்கத்திற்கும் ஆண்டவரே ஏற்றபடி எல்லா நன்மைகளையும் நீர் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களை சாட்சியா நிறுத்த போற கிருபைக்காக நன்றி. இம்மட்டுமாய் நடத்தின தேவன் இனிமேல் எங்களை நடத்த போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களே பல மடங்கு கர்த்தாவே ஆசீர்வாதமாய் இருக்க அந்த ஜெபத்தில் ஏறெடுக்கப்பட்ட ஒவ்வொரு நன்மைகளும் அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிற. சத்துரு யாரையும் தொடாதபடிக்கு ஆண்டவரை பொல்லாங்கனின் சகல சூழ்ச்சிகளுக்கும் கண்ணி வலைகளுக்கும் ஒவ்வொருவரையும் தப்புவித்து நீர் பாதுகாத்துக் கொள்ளும். தேவ தூதர்களால் காவல் வைத்து காத்துக்கொள்ளும். தங்குகிற வீடுகளை ஆசீர்வதியும். தெய்வ சமாதானம் வீட்டிலே தங்கியிருக்கட்டும். அப்பத்தின் தண்ணீரையும் ஆசீர்வதியும். எந்த நன்மையும் குறைபடாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொரு இல்லத்திலும் ஆண்டவரே ராஜா நீர் தங்கியிருந்து அவளை ஆசீர்வதித்து பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் பாதத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்திலே பிறந்த நாளை காண்கிறவர்கள், திருமண நாளை காண்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். என்னென்ன நல்ல நிகழ்ச்சிகள் ஆண்டவரே அவங்க நடத்த சித்தமா இருக்கிறார்களோ எல்லா காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றிப்படும். ஒரு குறைவில்லாமல் நடத்தப்படுற கிருபைக்காக உமக்கு கொடா கொடி நன்றி, துதி, ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆவியானவர் தாமே தொடர்ந்து எங்களை யாவரையும் நீர் காத்துக்கொள்ளும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the